ஹலோ நண்பா, யோசிச்சு பாருங்க. நீங்க கூகுள்ல CSK match ஸ்கோர்னு சர்ச் பண்றீங்க. உடனே சர்ச் ரிசல்ட்ல மேல ஒரு பெரிய ரெட் கலர்ல லைவ்னு ஒரு பேட்ஜ் வருது. நீங்க இன்னும் ஹாட்ஸ்டாரோ ஜியோ சினிமாவோ ஓபன் கூட பண்ணல. ஆனா கூகுளுக்கு மட்டும் எப்படி மேட்ச் இப்ப லைவா போயிட்டு இருக்குன்னு அவ்ளோ கரெக்டா தெரியுது? வாங்க, இன்னைக்கு நாம டிவிக்கும் கூகுள் சர்ச்க்கும் நடுவுல இருக்கிற அந்த சீக்ரெட் கோடை பத்தி தான் பார்க்க போறோம்.
ஆமா, இதுதான் நம்மளோட இன்னைக்கு கேள்வி. அந்த சின்ன ரெட் கலர் லைவ் பேட்ஜுக்கு பின்னாடி ஒரு பெரிய டெக்னாலஜியே ஒளிஞ்சிட்டு இருக்கு. என்ன, கூகுள்ல ஒரு ஆளு 24/7 உட்காந்து டிவி பார்த்துட்டே இருக்காரா? ஹே, சான்ஸே இல்ல. அதுக்கு பின்னாடி இருக்கிற மேஜிக் அது வேற லெவல்.
ஓகே, இந்த மர்மத்தை நாம அவிழ்க்கணும்னா நம்ம கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி பேக் போகணும். எங்க தெரியுமா? நம்மளோட பழைய கேபிள் டிவி காலத்துக்கு. ஆமா, அங்கதான் இந்த எல்லா பிரச்சனையோட ஸ்டார்டிங் பாயிண்டே இருக்கு. பாருங்க, அந்த காலத்துல கேபிள் டிவில இந்த டிவி கைடு, அதாவது இபிஜின்னு சொல்லுவாங்க, அது அந்த கேபிள் வயருக்குள்ளேயே ஒளிஞ்சுக்கும். உங்க செட்டாப் பாக்ஸ்க்கு மட்டும்தான் என்ன ஓடுதுன்னு தெரியும். ஆனா இன்டர்நெட்டுக்கு அது ஒரு பிளாக் பாக்ஸ் மாதிரி தான், உள்ள என்ன இருக்குன்னே தெரியாது. ஆனா இப்போ ஸ்ட்ரீமிங் உலகத்துல ரூல்ஸே வேற. ரொம்ப சிம்பிள். கூகுளுக்கு ஒன்னு தெரியலன்னா அந்த விஷயமே உலகத்துல இல்லாத மாதிரி தான்.
சரி, ப்ராப்ளம் என்னன்னு நமக்கு இப்போ புரிஞ்சிருச்சு. அப்போ அதுக்கு சொல்யூஷன் என்ன? இங்க தான் நம்ம கதையோட ஹீரோ என்ட்ரி கொடுக்கறாரு. அவர் பேரு தான் ஸ்கீமா. இது வெறும் ஒரு டெக்னாலஜி மட்டும் கிடையாது. இது டிவி உலகத்தையும் இன்டர்நெட் உலகத்தையும் கனெக்ட் பண்ற ஒரு சூப்பரான பாலம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இந்த Schema.orgங்கிறது இன்டர்நெட்கான ஒரு யூனிவர்சல் டிரான்ஸ்லேட்டர் மாதிரி. அதாவது வெவ்வேறு வெப்சைட்ஸ், ஆப்ஸ் எல்லாம் அதோட மொழியில பேசும். ஆனா இந்த ஸ்கீமா எல்லாத்தையும் கூகுளுக்கு புரியுற மாதிரி ஒரு காமன் லாங்குவேஜ்ல மொழிபெயர்த்து சொல்லும். இப்போ பாருங்க, இதுதான் இந்த மேஜிக் கோட். பிராட்காஸ்டர்ஸ், அதாவது ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் மாதிரி சேனல்ஸ், அவங்க வெப்சைட்ல இந்த மாதிரி ஒரு டேக் போடுவாங்க. பிராட்காஸ்ட் சர்வீஸ்ங்கிற டேக் சொல்லும், ஹாய் கூகுள், நான் தான் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ். அடுத்து பிராட்காஸ்ட் ஈவெண்ட் சொல்லும், நான் இன்னைக்கு நைட் 7 மணில இருந்து 11 மணி வரைக்கும் IPL ஃபைனலா காட்ட போறேன். சோ இந்த கோடை வச்சு கூகுள் வீடியோவை பார்க்காமலேயே என்ன ப்ரோக்ராம் எப்ப ஓடுதுன்னு ஷெட்யூல படிச்சு தெரிஞ்சுக்கும்.
சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். லைவ் ஸ்போர்ட்ஸ் இது ஒரு ஹை ஸ்பீட், ஹை ஸ்டேக்ஸ் உலகம். இங்க ஒவ்வொரு செகண்டும் முக்கியம். எல்லா இன்ஃபர்மேஷனும் உடனுக்குடனே ரியல் டைம்ல அப்டேட் ஆயிட்டே இருக்கணும்.
ஏன் தெரியுமா? ஏன்னா அந்த சின்ன சிவப்பு லைவ் பேட்ஜ் இருக்குல்ல, அது பியோர் கோல்டு, ஒரு தங்க சுரங்கம் மாதிரி. அந்த பேட்ஜ் மட்டும் உங்க சர்ச் ரிசல்ட்ல வந்துருச்சுன்னா லட்சக்கணக்கான பேர் உங்க லிங்கை தான் கிளிக் பண்ணுவாங்க. உங்களுக்கு அவ்ளோ டிராஃபிக் கிடைக்கும்.
ஆனா இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட். கிரிக்கெட் மாதிரி ஸ்போர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப அன்பிரிடிக்டபிள். என்ன வேணா நடக்கலாம். திடீர்னு மழை வரலாம், மேட்ச் டிலே ஆகலாம், இல்லனா சூப்பர் ஓவர் வரைக்கும் போகலாம். அப்போ என்ன ஆகும்? மேட்ச் டைம் மாறும். சோ முன்னாடியே கொடுத்த ஷெட்யூல் மட்டும் பத்தவே பத்தாது.
இந்த மாதிரி அன்பிரடிக்டபிள் சுச்சுவேஷனை சமாளிக்க தான் ஜியோசினிமா மாதிரியான ஆப்ஸ் இண்டெக்ஸிங் APIன்னு ஒரு ஸ்பெஷல் ஃபாஸ்ட் ட்ராக் யூஸ் பண்றாங்க. சிம்பிளா சொன்னா இது ஒரு VIP line மாதிரி, நேரா கூகுள் கிட்ட போய் பேசலாம்.
இந்த மூணே ஸ்டெப்ஸ பாருங்க, எவ்ளோ சிம்பிள்னு. ஸ்டெப் 1, மேட்ச்ல முதல் பந்து போடுறாங்க. ஸ்டெப் 2, அடுத்த செகண்டே ஜியோசினிமா சர்வர் கூகுளுக்கு ஒரு பிங் அனுப்பும். ஹே, மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சீக்கிரம் அந்த லைவ் பேட்ஜ காட்டு. ஸ்டெப் 3, சில வினாடிகள்ல அந்த பேட்ஜ் உங்க போன்ல வந்துடும். இந்த ஸ்பீடு தான் இங்க கேமே. சரி, இந்த டெக்னாலஜி ஏன் இந்தியாவுக்கு இவ்ளோ முக்கியம்னு பார்க்கலாம். இப்போ யூஎஸ், யூகே மாதிரி நாடுகள்ல டிவி ஷெட்யூல் எல்லாம் பெரும்பாலும் ஸ்டாட்டிக்கா, அதாவது மாறாம இருக்கும். ஆனா இந்தியாவுல இங்க இது ஒரு போர்க்களமே நடக்கும். யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு ஐபிஎல் மேட்ச் நடக்கும்போது கிட்டத்தட்ட 3 கோடி பேர், ஆமா 3 crore people ஒரே நேரத்துல கூகுள்ல சர்ச் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான டிராஃபிக்கை ஹேண்டில் பண்ணணும்னா இந்த மாதிரி படு வேகமான டெக்னாலஜி இந்தியா மார்க்கெட்டுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஓகே, இப்போ அடுத்த மேஜிக். இது யூசர் எக்ஸ்பீரியன்ஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம பசிலோட கடைசி பீஸ். இதுக்கு பேரு டீப் லிங்கிங். டீப் லிங்கிங்னா என்னன்னா, நீங்க கூகுள்ல மேட்ச் ரிசல்ட்ட பார்த்துட்டு அதை கிளிக் பண்ணா அது உங்களை ஒரு வெப்சைட்டுக்கு கூட்டிட்டு போகாது. அதுக்கு பதிலா உங்க போன்ல இன்ஸ்டால் ஆகியிருக்கிற ஜியோசினிமா ஆப்பை நேரா ஓபன் பண்ணி அந்த லைவ் மேட்சை ஓட வைக்கும். இதுதான் ஒரு சீம்லெஸ் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாயாஜாலமும் அந்த சீக்ரெட் கோடால தான் நடக்குது. ஓகே, இதுவரைக்கும் நாம ஒரு கிரிக்கெட் மேட்ச்ங்கிற ஒரு சின்ன உதாரணத்தை தான் பார்த்தோம். வாங்க, இப்போ கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி இந்த மாடர்ன் இன்டர்நெட் மொத்தமா எப்படி வேலை செய்யுதுங்கிற பிக் பிக்சரை பார்க்கலாம். சோ நாம கத்துக்கிட்ட விஷயங்களோட ஒரு குவிக் சம்மரி இதுதான். 1, கண்ணுக்கு தெரியாத ஸ்கீமா கோட் தான் ஒரு கான்டென்ட் என்னன்னு கூகுளுக்கு சொல்லுது. 2, லைவ் அப்டேட்ஸ்க்கு API மூலமா ரியல் டைம்ல பிங் பண்ணணும். 3, அந்த லைவ் பேட்ச்ங்கிறது இந்த வேலையெல்லாம் கரெக்டா வேகமா செய்யறதுக்கான ரிவார்ட். 4, டீப் லிங்கிங் மூலமா தான் சர்ச்ல இருந்து நேரா ஆப்குள்ள போக முடியுது.
இந்த லைப்ரரி அனாலஜிய நல்லா யோசிச்சு பாருங்க. Schema.orgங்கிறது இல்லைன்னா இன்டர்நெட்டுங்கிறது இண்டெக்ஸ் கார்டே இல்லாத ஒரு பெரிய குழப்பமான லைப்ரரி மாதிரி தான். எந்த புக்க எங்க இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஒரே கன்ஃபியூஷன் தான்.
நாம எல்லாரும் இன்டர்நெட் ரொம்ப ஸ்மார்ட்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? நாம விஷயங்களுக்கு என்ன லேபிள் ஒட்டி வைக்கிறோமோ அதத்தான் அது படிக்குது, அவ்வளவுதான். சோ அடுத்த தடவை நீங்க கூகுள்ல அந்த லைவ் பேட்ஜை பார்க்கும்போது ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க அந்த முதல் பால மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு எங்கேயோ ஒரு என்ஜினியர் உங்களுக்காக அந்த சீக்ரெட் கோட அப்டேட் பண்ணிட்டே இருக்காரு.